வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஜி பரமேஷ். இன்னைக்கு நீங்க பார்க்க போற காணொளி,
இன்னைக்கு சினிமா நியூ அப்டேட்ல இயக்குனர் ஆதிக் ரவிச்சந்திரன் அவர்கள் டைரக்ஷன் பண்ண போற ஒரு புதிய திரைப்படத்தை பத்தி ஒரு நியூ அப்டேட் வெளியாயிருக்கு. அதை பத்தி தான் இந்த காணொலியில நம்ம பார்க்க போறோம்.
அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
இயக்குனர் ஆதிக் ரவிச்சந்திரன் அவர்கள் AK Ajithkumar அவர்களை வைத்து குட் பேட் அக்லி திரைப்படத்தை அவர் டைரக்ஷன் பண்ணிட்டு இருக்காரு. இந்த திரைப்படத்தோட படப்பிடிப்பு ரொம்பவே வேகமான முறையில் நடந்துட்டு இருக்கு. குட் பேட் அக்லி திரைப்படத்திற்கு பிறகு அவர் மறுபடியும் ஒரு திரைப்படத்தை டைரக்ஷன் பண்ண போறதா ஒரு நியூ அப்டேட் வெளியா இருக்கு. இவருடைய டைரக்ஷன்ல விஷால், இயக்குனரும் நடிகருமான எஸ்.ஜே. சூர்யா அவர்களோட நடிப்புல மக்களோட பேராதரவை பெற்று 100 கோடி வசூல் சாதனையை பண்ண திரைப்படம் மார்க் ஆண்டனி. இப்ப இந்த மார்க் ஆண்டனி படத்தோட பார்ட் 2 ஆதிக் ரவிச்சந்திரன் அவர்கள் டைரக்ஷன் பண்றாரு. அதே மாதிரி இந்த திரைப்படத்தில் விஷால் அவர்கள் நடிக்கிறாரு. ஆதிக் ரவிச்சந்திரன் அவர்கள் டைரக்ஷன் பண்ண திரைப்படங்கள்லயே மார்க் ஆண்டனி திரைப்படம் தான் ரொம்பவே ஒரு வித்தியாசமான திரைப்படமா அவர் டைரக்ஷன் பண்ணாரு. அதனால்தான் இந்த திரைப்படம் 100 கோடி வசூல் சாதனை பண்ணியிருக்கு. அது மட்டும் இல்லை, இந்த திரைப்படத்தில் எஸ்.ஜே. சூர்யா அவர்களோட நடிப்பும் விஷால் அவர்களோட நடிப்பும் மிகப்பெரிய அளவுக்கு மக்களை கவர்ந்தது. குட் பேட் அக்லி திரைப்படத்திற்கு பிறகு ஆதிக் ரவிச்சந்திரன் அவர்கள் இந்த படத்தை அவர் டைரக்ஷன் பண்ண போறாரு. இப்போ விஷால் அவர்களின் மார்க் ஆண்டனி பார்ட் 2 படத்தை பத்தி நம்ம கொடுத்திருக்கிற இந்த சினிமா நியூ அப்டேட் காணொலியை பத்தி நீங்க எல்லாரும் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களை என்னுடைய கமெண்ட் பாக்ஸில்
எல்லாரும் மறக்காம பதிவு பண்ணுங்க. நண்பர்களே, இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா ஜி பரமேஷின் கற்றது கையளவு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.